நேம் சுமதி, தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ என்னோட விபி மேம் வந்துட்டு Vedasakthi ma'am, C E D Shankar brother, E D Maheswari sister. So இந்த பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் நான் என்னோட ஏர்னிங் பார்த்தீங்கன்னா one lakh twenty four thousand two hundred rupees. So எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் போன meeting five hundred leading meeting attend பண்ணும்போது நான் குயிக் ஸ்டார்ட் மட்டும் தான் முடிச்சிருந்தேன். ஸோ இப்போ எங்கள் செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்க சொல்லும்போது நான் வந்துட்டு சொன்னேன், நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக அங்கே நடந்ததெல்லாம் பார்த்து நான் சொன்னேன், நெக்ஸ்ட் லெவல் நான் மீட்டிங் வரும்போது கண்டிப்பாக ஒரு அச்சீவ்மெண்ட்டோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் டீம் கிட்ட, என் அப்ளைன் கிட்ட, என் சங்கர் பிரதர் எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபைவ் அச்சீவ்மெண்ட் முடிச்சிருக்கேன். Quick star achiever, co leader, team leader, diamond director முடிச்சிருக்கேன். Executive director first level complete ஆயிருச்சு. செகண்ட் லெவலுக்கான ப்ராசஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். மீட்டிங் வரக்குள்ள நான் அதையும் கம்ப்ளீட் பண்ணிடுவேன்னு ஹோப்பாக இருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா விதத்தையும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த சங்கர் ப்ரோக்கு வந்துட்டு நான் ஹார்ட்ஃபுல் thank பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிஸ்னஸ்க்குள்ள எனக்கு கொண்டு வந்ததுக்காக மகேஸ்வரி சிஸ்டருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிஸ்னஸ் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு எனக்கு பேக் போனாவும் எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருக்கிறது என் லவபிள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் காரணம். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக.